கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, விசுவாசம் வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18. ஆராய்ச்சியாளர்கள் சிலர் கூடி பூச்சிகளை வைத்து ஆராய்ச்சி செய்தனர். சில விதமான பூச்சிகளை ஒரு அட்டைப்பெட்டிக்குள் போட்டு அதை அடைத்து விட்டனர். இந்த பூச்சிகள் மெதுமெதுவாக பறந்து பறந்து அட்டையின் மேல் பக்கம் வந்து மீண்டுமாய் பொத்தென்று கீழே விழுந்துவிடும். முயற்சி செய்து செய்து பார்த்து ஒரு காலகட்டத்தில் நாம் தப்பிக்க முடியாது, இந்த அட்டைப்பெட்டியை விட்டு வெளியேற முடியாது என்று அது பறக்க முயற்சிப்பதை நிறுத்திவிட்டு கீழே அட்டைப்பெட்டியின் அடிப்பாகத்தில் சென்று இருந்து விட்டதாம். திடீரென்று அந்த அட்டைப்பெட்டியின் மேல்பாகம் திறக்கப்பட்டது. ஆனால் அந்த பூச்சிகள் தங்களால் பறக்க முடியும் என்ற நம்பிக்கையை இழந்து கீழே ஊந்து கொண்டே இருந்ததாம். ஆம், என கண்பானவர்களே, நாமும் பல முயற்சிகள் செய்து தோற்ற நிலைமையில் இந்த புதிய ஆண்டிற்குள் பிரவேசித்திருக்கலாம். எத்தனை முறை நான் முயன்றாலும் எல்லாம் தோல்வியிலே போய்விட்டது என்று சோர்வோடு காணப்படலாம். ஆனால் வேத புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம், 38 வருடமாய் பெதஸ்தா குளத்தண்டையிலே சுகம் கிடைக்காமல் காத்திருந்த ஒரு மனிதன் எத்தனை முயற்சி செய்தும் அவர் குளம் கலங்கும் போது அவரால் செல்ல முடியாமல் தோல்வியுற்றிருந்திருக்கலாம். இனி நமக்கு குளத்திற்குள் முங்கி சுகம் கிடைப்பது அரிது என்று அவர் அமைதியாய் இருந்துவிட்டார். ஆனால் ஆண்டவர் அந்த மனிதனை தேடி சென்று அவருக்கு சுகம் கொடுத்ததை பார்க்கிறோம். அதே போல வேதத்தில் எலியா மழைக்காக கருத்தாய் ஜெபித்தார். தனது வேலைக்காரரை அனுப்பி மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று 7 முறை அனுப்பி கையளவு மேகம் தெரிந்தவுடன் ஜெபிப்பதை நிறுத்தி அவர் விசுவாசத்தோடு வெற்றி பெற்றதை நாம் பார்க்கிறோம். ஆம், என கண்பானவர்களே, நாமும் பலவிதமாய் தோல்வியுற்று இனி அவ்வளவுதான் என்று நாம் சோர்ந்து விடாமல் நமது விசுவாசம் நிச்சயம் வீண் போகாது என்ற நம்பிக்கையோடு பலத்தோடு நாம் செயல்படுவோம். அப்பொழுது ஆண்டவர் நமது வாழ்வில் எந்த விதமான காரியங்களுக்கு நாம் முயன்று சோர்ந்து போயிருக்கிறோமோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் விசுவாசத்தோடு ஜெபத்தோடு என்னை கொண்டு ஆண்டவர் இந்த காரியத்தை செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்பட வேண்டும். எத்தனைதான் தடைகள் வந்தாலும் அவ்வளவுதான் என்று நாம் நமது விசுவாச ஓட்டத்தை நிறுத்திவிடாமல் தொடர்ந்து விசுவாசத்தோடு முன்னேறி செல்லும்போது ஜெபித்து சோர்ந்து போகாமல் 7 முறை ஆன பிறகு ஒரு கையளவு மேகத்தை கண்டு விசுவாசித்தது போல நமது வாழ்க்கையிலும் எத்தனை முறைகள் தோற்று போனாலும் நிச்சயம் இந்த தோல்வி ஜெயமாய் மாறும் என்ற விசுவாசத்தோடு நாம் ஜெபித்து ஜெயம் பெறுவோம்.
நிச்சயமாகவே முடிவு என்பது ஆண்டவர் நமக்கு தருவார். நம் நம்பிக்கை வீண் போகாமல் அவர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்று பெதஸ்தா குளத்தங்கரையில் 38 வருடமாய் பாடுகளோடு இருந்த மனிதன் தனது வாழ்வில் சுகம் இல்லை என்ற முடிவுக்கு வந்த நிலைமையிலும் ஆண்டவரே, நீர் அவரை அந்த சுகத்தை அந்த இடத்தில் நீர் அவருக்கு கொடுத்தீர் இயேசப்பா. அதே போல் நாங்களும் பிரச்சனைகள், அடிகள், தோல்விகள் வந்து நாங்கள் துவண்டு போய் இனி அவ்வளவுதான், என்னையால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சோர்ந்து போயிருந்தவர்களாய் காணப்படலாம் இயேசப்பா. ஆனாலும் நாங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரே ஜெபிக்கும்போது நிச்சயமாய் எங்கள் வாழ்க்கையில் தோல்விகள் ஜெயமாக மாற்றுவதற்கு உம்மால் கூடும் கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை, அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுத்து நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்திருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.